உறவுகளுக்கு வணக்கம். அக்டோபர் ரெண்டு கிராம சபா சிறப்பாக முடிஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஒரு நெகட்டிவான செய்தியை கூட நம்ம கேட்கலை அப்படிங்கிறது தான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது சமூக ஆர்வலர் தாக்கப்பட்டார்கள், சமூக ஆர்வலர் மீது எஃப்ஐஆர் பதியப்பட்டது, இந்த மாதிரி கிராம சபை கூட்டத்தில் சலசலப்பு, இந்த மாதிரி செய்திகள் வந்து அதிக அளவில் இந்த அக்டோபர் ரெண்டில் காணாம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நாளுக்கு நாள் வந்து பெரிய விழிப்புணர்வு வந்து உறவுகள் வந்து பெற்றுக்கொண்டு இருப்பது ரொம்ப சந்தோஷம். ஒரு கிராம சபையை இப்படி தான் அணுகணும் அப்படிங்கிறத நம்ம நிறைய வீடியோக்களில் சொல்லியிருந்தோம். நம்ம நேற்று நேற்று முன்தினம் கூட நம்ம வந்து வாட்ஸ்அப் தளங்களில் பதிவிட்டிருந்தோம். அதே மாதிரி நம்ம சேனல்லையும் கூட நம்ம நேரடியில் எப்படி ஒரு கிராம சபையை அணுகணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ உறவுகள் வந்து ரொம்ப கவனத்தோடும் கண்ணியத்தோடும் நீங்கள் அணுகியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன் வந்து நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நபர்கள் வந்து இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. அதாவது இவனுங்க தூண்டி விட்டுட்டு இவனுங்க வாட்டில் பேசாமல் இருந்துருவானுங்க, இவனுங்க ஃபோன் அடித்தா கூட எடுக்க மாட்டாங்க, நம்ம சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம என்றைக்குமே வந்து அந்த பணியை செய்கிறதே கிடையாது. யாரையும் தூண்டி விட்டு நம்ம கிளப்பி விட்டு அவங்கள பிரச்சனையில் சிக்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் நம்மளுக்கு கிடையவே கிடையாது. அப்படி பிரச்சனைகளை நீங்கள் சிக்கிக்க கூடாது அப்படின்னு தான் வந்து நம்ம அறிவுரை வழங்கிக்கிட்டே இருப்போம். ஏன்னா நாங்கள் கடந்து வந்த பாதை கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருடங்கள் கடந்து வந்த பாதை. இந்த கடந்து வந்த பாதையில் எவ்வளவு இன்னல்கள் பிரச்சனைகள் வந்து சட்ட ரீதியாக நாங்கள் சந்திச்சிருப்போம் அப்படிங்கிறத ஒரு அனுபவமாக எடுத்து தான் உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிறோம், இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு. அதனால் ஒரு சில நபர்கள் வந்து விமர்சிக்கிற ஒரு நபர்களுக்கு நம்ம வந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா வந்து அவங்க ஒன்லி விமர்சிக்கிற மட்டும்தான். நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பொதுநலம் சார்ந்த விஷயங்களை கையில் எடுக்கக்கூடிய உறவுகளுக்கு நூறு சதவீதமாக நம்ம வந்து சப்போர்ட்லாம் இருக்கோம். இப்போ உங்களுடைய பட்டா பிரச்சனை, உங்களுடைய ரேஷன் கார்டு பிரச்சனை, உங்களுடைய நிலம் அளக்கிற பிரச்சனை அப்படிங்கிற பிரச்சனைக்கெல்லாம் வந்து நீங்கள் எங்களோட சப்போர்ட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க, நீங்கள் எங்களுக்கு துணையாக இருக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுல எல்லாம் லாஜிக்கே கிடையாது. ஒரு ஸ்கூலில் ஒரு ஆசிரியர் வந்து பாடத்தை சொல்லி தான் கொடுப்பார், ஆசிரியர் வந்து பரீட்சை எழுதிட்டு இருக்க மாட்டார். அதுபோல் வந்து உங்களுக்கு தெரிந்த தெரியாத விஷயங்களை சொல்லிக் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு தெரியாத விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொண்டு நீங்கள் தான் அதை அட்டன் பண்ணி உங்களுக்கான வெற்றிகளை தேடிக்கொள்ளணும். அதை விட்டுவிட்டு வந்து ஆசிரியரை வந்து குறை சொல்லி எனக்கு நீங்கள் பரீட்சை எழுதியே தர மாட்டேறீங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படி இருக்குது பாருங்கள். அந்த அந்த மாதிரி தான் குறை சொல்கிறவங்களாம் என்னென்னா, இந்த மாதிரி வந்து நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, உதவி செய்ய மாட்டீங்க அப்படின்னு. பொதுவாகவே நீங்கள் எங்கே கோரிக்கை வைக்கணும், எங்கே கேள்வி எழுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க அலுவலகத்தெலாம் போய் நீங்கள் கேள்வி எழுப்பணும். ஏன் எங்களுக்கு இதை செஞ்சு தர மாட்டேங்கிறீங்க, அதை செஞ்சு தர மாட்டேங்கிறீங்க. ஆக்சுவலி அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை எடுத்து பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். எங்களையே நீங்கள் வந்து சமூக ஆர்வலராக ஆண்டா எங்களுக்கு வந்து நீங்கள் கேட்டால் பதில் சொல்ல மாட்டீங்களா, ஃபோன்லாம் எடுக்க மாட்டீங்களா, அவ்வளோ பெரிய ஆளா நீங்கள், அப்புறம் எதுக்குடா சமூக சேவை செய்வீங்க, அந்த மாதிரிலாம் வந்து கேள்வி கேட்பது வந்து சரியானதல்ல. உங்களோட பொதுநல சேவைக்காக நிறைய பேரை நம்ம கைட் பண்ணிட்டு தான் இருக்கோம். எண்ணற்ற உறவுகள் வந்து நம்முடைய சேனல் பார்த்து நிறைய தேவைகள் பெற்றுக்கொண்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட உறவுகளுக்கு நம்ம நன்றியும் மகத்தான வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவிக்கிறோம்.
அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சில வாரங்களுக்கு முன்பதாக அருப்புக்கோட்டையில் சட்டப்பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இந்த சட்டப்பயிற்சி வகுப்புக்கு ஒரு தம்பி வந்திருந்தார். அப்போ அந்த தம்பியை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ அந்த தம்பி வந்து சொன்னார், அண்ணே அக்டோபர் ரெண்டு கிராம சபைக்கு நான் கேள்வி கேட்க போகிறேனே. என்ன கேள்வி கேட்ப அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். ஆனால் இல்லைண்ணே, இந்த மாதிரி அஜெண்டா ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அந்த அஜெண்டாலாம் எடுத்து வச்சு இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, நீ மட்டும்தான் இருக்கியா, உங்கள் பின்புலத்தில் யாராவது நண்பர்கள் உங்கள் ஊரில் உனக்கு சப்போர்ட்டுக்கு யாராவது இருக்காங்க? இல்லைண்ணே, நான் மட்டும்தான், எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை. நான் ஏதாவது பண்ணால் உடனே எங்கள் அம்மாட்ட வந்து சொல்லி கொடுத்துறாங்க. எங்கள் வீட்டில் பெரிய கூச்சலும் குழப்பமாக இருக்குது, பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. முதல்ல அந்த தம்பியை கூப்பிட்டு, நீ வந்து இன்னும் அனுபவங்களை நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு தம்பி. உனக்கு தனிப்பட்ட முறையில் வந்து எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் ஊராட்சி மன்றத்து மேலே இருக்கான்னு கேட்டேன். இல்லைண்ணே, அந்த மாதிரிலாம் இல்லை. அப்போ நீ பொறுமையோடு நீ செயல்படு. ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்துக்கும் ஒரு பார்வையாளரை போய் கலந்துக்க. உனக்குன்னு ஒரு நட்பு வட்டங்களை நீ உருவாக்கு. முதல்ல என்ன அப்படின்னா, உங்கள் கிராம ஊராட்சிகளை உனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நாலஞ்சு இளைஞர்களை முதல்ல திரட்டு. அப்படிப்பட்ட இளைஞர்களோட கிராம சபை போய் அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி கிராம சபையில் என்ன கேட்கணுமோ அந்த அஜெண்டா வச்சு நீங்கள் கேள்வி கேட்டு நீங்கள் குரல் எழுப்பும் பட்சத்தில் நிச்சயமாக ஒரு தீர்வு உனக்கு கிடைக்கும் தம்பி. தனிப்பட்ட முறையில் நீ போனீங்கன்னா உன்னை வந்து இண்டிவிஜுவலாக தாக்க தான் செய்வாங்க அப்படி சொன்னதுக்கப்புறம் தான் அவர் வரிசையாக ஒவ்வொன்றா சொல்கிறார், ஆமாம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டேன், அந்த மாதிரி பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு. அதனால நம்ம உறவுகளுக்கு என்ன சொல்கிறோம்னா, யாரையும் நம்ம தூண்டி விட்டு இதெல்லாம் செய்யுங்க அதெல்லாம் செய்யுங்கன்னு நம்ம சொல்கிறது இல்லை. நீ சொல்ல போகிறதும் கிடையாது. நீங்கள் உங்கள் குடும்பம், உங்களுக்கு வந்து பல வேலைகள் இருக்குது, அதை முதல்ல பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெண்டாவது ஆப்ஷன் தான் நீங்கள் பொதுநலமாக நீங்கள் கையில் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம நம்ம தெள்ள தெளிவாக நிறைய உறவுகளுக்கு நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். இதை தாண்டி இன்னொரு இடத்துல ஒரு ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் கேள்விப்பட்டேன். என்னென்னா, தொடர்ச்சியாக அந்த கிராம ஊராட்சியில் ஒருத்தர் வந்து பெட்டிஷன் போட்டுகிட்டே இருந்திருக்காரு. பெட்டிஷன் போட்டு ஆக்கிரமிப்பு இடம் அந்த மாதிரி அகற்றுவதற்கு வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. தீர்மானங்கள் எவ்வளவோ போட்டு நம்ம பார்த்துருக்கோம். இது புதுவிதமாக அந்த முயற்சி எடுத்திருக்காங்க. என்னென்னா, இந்த நபர் மீதே வந்து கிராம ஊராட்சியில் வந்து மக்கள்லாம் சேர்ந்து, கிராம ஊராட்சி தலைவர்லாம் சேர்ந்து இவனுக்கு எதிராக முதல்ல ஒரு தீர்மானத்தை போடணும்னு தீர்மானத்தை போட முயற்சி பண்ணியிருக்காங்க. இனிமேல் இவன் பெட்டிஷனே போடக்கூடாது, அதுக்கு வந்து கிராம ஊராட்சி நிர்வாகம் வந்து அனுமதிக்க அனுமதிக்க மறுக்குது, ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து நாங்கள் இவருக்கு வந்து எதிராக நாங்கள் தீர்மானம் இயற்றுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. என்னடா இதெல்லாம் இதெல்லாம் கேள்விப்பட்டோன்னா ரொம்ப என்ன எப்படி சொல்கிறோம்னா, நம்ம தான் போய் சமூக ஆர்வலர் எங்களுக்கு அது தேவை இது தேவை தீர்மானம் போடுங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இவங்க நம்ம மீதே தீர்மானம் போடுற அளவுக்கு வளர்ந்து இன்றைக்கி உச்சத்தில் போய் நிற்கிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் நம்ம எதிர்க்கணும் அப்படின்னா, நம்ம கண்டிப்பாக இவங்கெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ளணும். அதை விட்டுட்டு நம்ம இவங்ககிட்ட போய் எதிர்த்து எதிர்ப்பு சண்டை போட்டோம்னா பாருங்கள், பெட்டிஷன் போட்டு வீட்டில் இருந்ததுக்கே இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நேரடியாக போய் கேள்வி கேட்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? பெரிய பிரச்சனையாகும். ஆகவே வந்து கேள்வி கேட்கக்கூடாது என்பது நம்மளுடைய நோக்கம் அல்ல. நீங்கள் கேட்கணும். அதே சமயத்தில் ஒரு யூனிட்டி, நீங்கள் எப்போதுமே நான் சொல்லுவேன், ஒரு குச்சி உடைச்சிரும், ஆனால் ஒரு பத்து குச்சி சேர்ந்து உடைச்சி பாருங்கள், உடைக்கவே முடியாது. இதை தான் நம்ம சொல்கிறோம். ஒரு அமைப்போ ஒரு ஒரு சங்கமோ ஒரு இயக்கமோ உங்களுக்கு பின்னாடி ஒரு இளைஞர் பட்டாளம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாதிப்புகள் வந்து வரவே வராது. ரொம்ப குறைவு, வர வராதுன்னு சொல்ல முடியாது, குறைவு. அதாவது ஒருத்தரை அடிக்கலன்னு ஈஸியாக அடிச்சுப்பாங்க. ஆனால் ஒரு பத்து பேர் நிற்கும்போது ஒருத்தர் வந்து அடிப்பாரா? அடிக்க மாட்டார். ஏன்னா பத்து பேர் சேர்ந்து அந்த ஒருத்தர் அடிச்சுப்பாங்கன்னு தெரியும். அது மாதிரி பேனாவும் பேப்பர் எடுத்து அந்த பத்து பேர் எழுத ஆரம்பித்து அவர் தாங்க மாட்டார். ஆகவே வந்து நீங்கள் ஒரு கூட்டு முயற்சியாக என்றைக்குமே செய்யணும். இந்த அக்டோபர் ரெண்டு கிராம சபா வந்து ரொம்ப சிறப்பாக வந்து நான் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு குளறுபடிகள், பிரச்சனைகள் எங்கள் கிராம ஊராட்சியில் வந்து சரியாக நடத்தலை, ஏன்னா நடத்திருக்க மாட்டாங்க மேக்ஸிமம், அப்படி நடத்தலை எனக்கு தீர்மானம் கேட்டேன் தரலை அப்படிங்கிறவங்க நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி அதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஆர்டிஐ போடுறவங்க ஆனால் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஒரு ஆர்டிஐ வந்து ஒரே ஆர்டிஐ மட்டும் போட்டுட்டு நீங்கள் அதை ஆணையத்தில் போட்டு உட்காந்துட்டு வருஷக்கணக்காக உட்காந்துருக்காதீங்க. நீங்கள் ஆர்டிஐ எழுதிக்கிட்டே இருங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் தான் கிராம ஊராட்சியில் பல ஸ்கீம் இருக்குது. பல ஸ்கீமுக்கு நீங்கள் ஆர்டிஐ போடலாம், அது தப்பு கிடையாது. நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஆர்டிஐ போட்டு அதை கரெக்டாக வந்து பதில் தரலையா அப்பீல், அது பதில் தரலையா அப்பீல், இப்படி போய்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பத்து இருபது ஆர்டிஐ நீங்கள் போடும்போது நீங்கள் தெளிவாயிருவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ, உங்கள் ஊருக்கு என்ன தேவையோ உங்கள் அதிகாரிகளை கூப்பிட்டு வச்சு கண்டிப்பாக உங்களுக்கு பேசி அதை பண்ணி கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆகவே தகவல் பெறும் உரிமை சட்டத்தையும் நீங்கள் பயன்படுத்துங்க. கிராம சபையில் போய் மட்டும்தான் கேள்வி கேட்கணும் அப்படி அவசியம் இல்லை. கிராம சபையில் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லையா ஆர்டிஐ பயன்படுத்துங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அனைத்து சொந்தங்களுக்கும் என் Common Man YouTube channel சார்பாக அக்டோபர் ரெண்டு கிராம சபை மகிழ்ச்சியோடு நடத்தியதற்கு வாழ்த்துக்கள். நன்றி.